வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புத்தம் புதல் காலையாக ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. பாப்பா மூத்த வந்தா இருக்கா பாருங்களேன், அவளுக்கு இப்போ தான் உடல்நிலை சரியாயிடுச்சு. ஆனால் இளையவளுக்கு ரொம்ப ஃபீவர் பார்த்துக்கோங்க, இருமல் அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அதே மாதிரி இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுற, பிறந்தநாள் கொண்டாடுற, அதே மாதிரி திருமண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் முதற்கண் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா கிச்சனில் அப்படி கிடந்துச்சி, பாத்திரம் கிடந்துச்சி. சரி எல்லாத்தையும் எடுத்து விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா பாப்பா பின்னாடி எழுந்திரிச்சி வந்துட்டாங்க. ஏன்னா இளையவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவளால் என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாள். அந்த மாதிரி கேரக்டராவா பாருங்கள். இருமல் அதிகமாக இருக்கனால அவளால் தாங்க முடியல, மூக்கெல்லாம் வடிய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப டயர்டாகிட்டா பார்த்துக்கோங்க. எப்போவுமே நல்லா போல்டாக இருப்பாள், நல்லா அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவா பார்த்துக்கோங்க. இன்றைக்கின்னு பார்த்து ரொம்ப சோர்ந்துட்டா. சரி நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு டேபிளெல்லாம் தொடச்சிட்டு அதே மாதிரி பாத்திரம்லாம் விளக்கிட்டு சிங்கெல்லாம் கழுவி எடுத்து வச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, அதுவே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. சரி அவங்க அப்பாட்ட ஏதாவது சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அதை ஊற்றலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டேன் இளையவளுக்கு. ஏன்னா ஃபீவர் அதிகமாக இருக்குது, நம்ம அடுத்த ஒரு வேலையும் பார்க்கவே முடியாது இவளை வச்சுட்டு, அந்த அளவுக்கு உடம்பு ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் இவளை ஒரு நல்ல பொண்ணு, எப்படி தெரியுமா, அவள் டானிக்கு எது கொடுத்தாலும் குடிச்சிருவா பார்த்துக்கோங்க, அழுக மாட்டா. மூத்தவளுக்கெல்லாம் நம்ம எந்த டானிக் ஊற்றினாலும் நம்ம தான் மல்லு கட்டி ஊற்ற வேண்டியிருக்கும். இவளுக்கெல்லாம் அப்படி ஊற்றினா அப்படியே குடிச்சிருவா. நல்ல பாப்பா அவந்தி குட்டி, எத்தனை டானிக் கொடுத்தாலும் குடிச்சிருவா பார்த்துக்கோங்க. இளையவ நல்ல பொண்ணு. இங்கே பாருங்க எப்படி குடிச்சிட்டான்ட்டு, குட் கேர்ள் அவ. இருமல் தான் பிள்ளைய போட்டு வாட்டி எடுக்க பார்த்துக்கோங்க, அசத்துது அவளை. அதனால் நான் இன்னொன்று என்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சரின்ட்டு இருமல் அதிகமாக இருக்கனால சரி தொட்டில் போடுவோம், அப்போ தான் நல்லா தூங்குவான்ட்டு தொட்டில் போட்டேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன செய்யலான்ட்டு நாட்டுக்கோழி அடித்து கொடுத்தா சளி குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் இன்றைக்கி நாட்டுக்கோழி தான் நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். சரி வெங்காயத்தை உரிச்சிடலாம் அப்படின்ட்டு வெங்காயத்தை எல்லாத்தையும் அவளை தொட்டில் போட்டு ஆட்டிட்டு, வெங்காயத்தை எப்பவுமே தண்ணியில் கழுவிட்டு நம்ம உரிச்சோன்னா ஸ்பீடாக உரிச்சிடலாம் பார்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் கழுவிட்டு வந்திருக்கேன். அவங்க அப்பாவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாட்டுக்கோழி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. 1.5 கிலோ இருக்கும். அது வரையில் கடல மிட்டாய் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் கடல மிட்டாய், எள்ளு மிட்டாய் அந்த மாதிரி அடிக்கடி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அவங்க அப்பா. சரின்னு கடல மிட்டாய் அதுக்குள்ளேயும் பாப்பா எழுந்திரிச்சி வந்துட்டா. சரி அவளுக்கு கடல மிட்டாய் அவங்க அப்பா எடுத்து கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. அதை சாப்பிட்டுட்டு இருந்தா. அது எங்கே சாப்பிட்றா, ஒரு கடி கடிப்பா. ஏன்னா இருமல் வந்துடுதா, அதில் 2 வேணுமா இவளுக்கு, ஒன்றே திங்க முடியாது, இல்லை 2 வேணும் அப்படிங்குது. ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்துருங்க அப்படின்ட்டு நானே எனக்கும் கடல மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் கடல மிட்டாய் பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரியா? சரி, வெங்காயத்தெல்லாம் உரிப்போன்ட்டு ரெடி பண்ணிட்டேன். நாட்டுக்கோழி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முட்டைக்கோழிங்க, அதில் கரு இருக்குது பார்த்தீங்களா, முட்டை. சரி, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வடை சட்டி நல்லா காயட்டும், குழம்பு வச்சிட வேண்டிதான். நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள் என்னோடய ஸ்டைலில். உங்களுக்கு யாருக்கும் வைக்க தெரிலன்னு இந்த மாதிரி வைங்க, சூப்பராகவும் இருக்கும். பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டாச்சு. வெங்காயம் எல்லா நாட்டுக்கோழியாக குழம்புக்கெலாம் நம்ம சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும். கறி குழம்புக்கு எல்லாமே சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருந்தேன்ல, அது இப்போ கழுவி நல்லா தண்ணியில் கழுவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி சின்ன வெங்காயம் போட்டுருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிற வேண்டியதான். நல்லா வதங்கி வந்தோடனையும் நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சம் வந்து தட்டி எடுத்து வைக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் அதுக்குள்ளே போட்டாச்சு. இந்த மாதிரி போடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம் இது போட்டால் நல்லா வதங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் தக்காளி போட்டுங்க. சில பேர் தக்காளி போட மாட்டாங்க, நான் தக்காளி போடுவேன், எனக்கு அப்போ தான் பிடிக்கும். அது மாதிரி கருவேப்பிலை போட மாட்டாங்க, நான் எல்லா குழம்பும் கருவேப்பிலை போடுவேன். கருவேப்பிலை போட்டால் தான் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி என் பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா தொட்டில் போடவும் மறுபடியும் சரின்னு அவளை பார்த்துக்கோ சொல்லிவிட்டு நான் கிச்சன் வேலையை பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். கறியெல்லாம் கழுவி எடுத்து வச்சுருந்தேன். எல்லா கழுவியும் கழுவிடுங்க, அதான் நல்லது. சில கறியை கழுவாதீங்கன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கழுவிட்டே போடுங்க குழம்புல. சரி, கழுவி வச்சுருந்தேன். அதை என்ன செஞ்சேன், நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கின பிறகு கறியை போட்டாச்சு. தேங்காய் சீரகம் எடுத்து வச்சுருந்தேன் அரைச்சிக்கிறதுக்கு. அதே மாதிரி மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. எல்லா கறியும் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, மல்லி மசாலா, வத்தப்பொடி, மசாலா பொடிலாம் போட்டுக்கோங்க தேவையான அளவு. எப்போயுமே கறிக்கு நான் கடையில் வாங்க மாட்டேன் எந்த மசாலாவும், நம்ம வீட்டில் போடுறது தான் சூப்பராக இருக்கும். மல்லிப்பொடி வத்தப்பொடி எல்லாம் போட்டுக்கிட்டாச்சு பார்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க சீரகம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் போட்டுக்கிற வேண்டியதான். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா நல்லா வேகட்டும். எப்பவுமே கறியை வந்து குக்கரில் வைக்காதீங்க, இந்த மாதிரி குழம்போடையே வேக போடுங்க, அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்புனால நான் குக்கர்லாம் வேக வைக்கலை, நம்மளுடைய ஸ்ட்ரெயிட்டாகவே கறியை போட்டு வேக வச்சாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, வத்தப்பொடிலாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி தண்ணி தேவையான அளவு தண்ணி. ஏன்னா இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றி மூடி வச்சிட வேண்டியதான். நம்ம இன்றைக்கி சாறு எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வைப்போம்னு சொல்லிட்டு தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். மூடி போட்டு மூடிடுங்க, நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. உடனே என் பாப்பா, எம்மா நீங்கள் வந்து ஆட்டுங்கம்மா பாப்பா அழுகுறா அப்படின்ட்டா. சரின்ட்டு அவளையும் சேர்த்த பாப்போன்ட்டு இங்கிட்டு பார்த்தா குழம்பு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டேன். கிண்டி விட்டால் தான் நல்லது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வேறு மசாலா இல்லை, நம்ம வீட்டு மசாலா தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா குழம்பு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதான் குழந்தைகளுக்கு இன்றைக்கி நாட்டுக்கோழி சாறு எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணி தான் இன்றைக்கி நாட்டுக்கோழியை வாங்கிட்டு வர சொன்னேன். சளி அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா எண்ணெயாகவும். இத்தனைக்கும் எண்ணெயெல்லாம் கொஞ்சமாக தான் நான் ஊற்றுவேன், ரொம்பலாம் ஊற்ற மாட்டேன். ஆனால் நல்லா வந்துடுச்சு, சூப்பராக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு. இதை சாறு எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி குழந்தைகளுக்கு சரி, பெரியவங்க யாருனாலும் குடிக்கலாம். நம்ம நாள்பட்ட சளினாலும் சரியாயிரும். இது இத்தனைக்கும் முட்டைக்கோழி தான், நல்லாயிருக்கும். சொல்லுவாங்க குழந்த பெற்றவங்களாம் நாட்டுக்கோழி கொடுங்க, இந்த மாதிரி கீழே விழுந்துட்டாங்க கை ஒடிஞ்சிருக்கு அப்படின்னா நாட்டுக்கோழி கொடுங்கம்பாங்க. நாட்டுக்கோழிக்கு அவ்வளோ சத்துங்க. எதுக்கு 3 பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்னா, எனக்கு ஒன்று, என் வீட்டுக்காருக்கு ஒன்று, பாப்பாக்களுக்கு ஒன்று. அதனால் 3 பாக்ஸ் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஆறணும்ல, ரொம்ப சூடாக இருக்கும், குடிக்க முடியாது. சும்மாவே குடிக்க மாட்டாளுங்க, நல்லா ஆற்றி கொடுத்தா தான் குடிப்பாளுங்க. அதனால தான் சரி இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி குடிக்கணும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாறாக எடுத்து வச்சு இதே மாதிரி நீங்களும் சளிலாம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரியா? நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா நாட்டுக்கோழி நல்லா வேகட்டும். நல்லா வேக விட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம் கோழி வேகிறதுக்கு. கறி இங்கே இருக்கிற சாரெல்லாம் எடுத்துட்டு நம்ம குடிக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். சரின்ட்டு கூடுமான அளவு மசாலா கம்மியாக இருந்தால் கொஞ்சம் மசாலா பொடி போட்டு நல்லா நம்ம மறுபடியும் இதை கொதிக்க விட்டுட்டோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க, நம்ம சாறு எடுத்துட்டோம், குழம்பையும் ரெடி பண்ணிட்டோம்.
இது கொஞ்சம் ஆறட்டும், ஆறின பிறகு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பா வர சொல்லியிருந்தேன். அவங்க அப்பா நான் பெற வரேன் அப்படின்ட்டாப்புல. சரி குழந்தைகளுக்கு கொடு அப்படின்னாரு. இளையவ குடிக்க மாட்டான்னு நினைக்கேன். ஏன்னா அவள் வந்து ரொம்ப இருமல் பார்த்திங்கன்னா. நல்லெண்ணெய் பாருங்கள், இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. இதில் ஊற்றலான்னு பார்த்தேன். சரி இதில் ஊற்றிட்டு ஊற்றிக்கலாம் பாரு, அதுக்குள்ளே கொட்டுது பாருங்கள். இதையும் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்தாங்க அப்பா. நல்லெண்ணெய் வேறு காலியாகிடுச்சா, சரி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். பாக்ஸில் ஊற்றி வைக்கணும். நல்லெண்ணெயும் ஊற்றியாச்சு, சேவ் பண்ண வேண்டியதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நாட்டுக்கோழி சாறு. எவ்வளோ நாள்பட்ட சளியாக இருந்தாலும் சரியாயிடும் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு அதுக்கு பவர் இருக்குது. இவளுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தட்டில் ஊற்றிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவள் சும்மாவே குடிக்க மாட்டாள். சூடாக இருக்குது சூடாக இருக்கும்பா. அதான் பெரிய பெரிய தட்டிலே குடி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருக்கிற பெரிய தட்டில் ஊற்றிட்டேன் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் வேணாம் அம்மா இதில் ஊற்றுங்க அப்போ தான் ஆறும்னா. சரி நம்ம பிள்ளைங்க எப்படியாவது குடித்தா சரி நமக்கு, சரின்ட்டு நம்மளும் குடித்து பார்ப்போம். அவள் கொஞ்சம் ஓரளவுக்கு விரும்பி குடித்தா மூத்தவ. சரி நீ தான் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா என் மகன் வந்து மூத்தவ வந்து இலைய கூட சாப்பிடுவா, மூத்தவ சாப்பிடவே மாட்டாள் எதுவுமே. அவள் உடம்பு பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி என்னமோ நாட்டு குழம்பு வந்து விரும்பி சாப்பிட்டா. சரி இவ்வளோ பெரிய தட்டை கொடுத்துருக்கோன்னு எனக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல நீ குடிதாயேன்ட்டு கையை பிடிச்சி குடிக்க வச்சேன் பார்த்துக்கோங்க. சரின்ட்டு அவளும் குடிச்சிட்டா. எனக்கும் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்போம். ஒரு கிண்ணத்தில் பாதி குடிச்சிட்டா பார்த்துக்கோங்க. சரின்ட்டு இளையவளுக்கு ஊற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஊற்றி கொடுத்தா எனக்கு தூக்கம் வருது அம்மா அம்மான்னு அழுக ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அவளுக்கு உடம்பு சரியில்லை பார்த்தீங்களா, அதனால் அவளுக்கு எதுவுமே பிடிக்கலை, வேணாமே வேணாம் அப்படின்ட்டா. சரி அவங்களுக்காக தான் எடுத்தது. என் மடியில் வந்து படுக்க போகிறேன்னு ஒரே அழுகை. அங்கே பாருங்கள், பூனைக்குட்டி மாதிரி மியா மியான்னுக்கிட்ட இருக்கா. அழுகையும் மூக்கும் வடிஞ்சிக்கிட்டு அங்கே பாருங்கப்பா, டயர்டாயிடுச்சு. இன்னைக்கு பூரா சண்டே முழுதும் பிள்ளைய வாட்டி எடுத்துச்சு காய்ச்சல். இவங்க தட்டில் உள்ளதையும் குடிச்சிட்டு கிண்ணத்தில் உள்ளதையும் குடிக்க ஆரம்பிச்சிட்டா மூத்தவ. அதான் தண்ணி குடி பாப்பா அப்படின்னு சொல்லி தண்ணி கொடுத்தேன் வெந்நி. எப்படியாவது குடிக்க வச்சிடலான்னு முயற்சி பண்ணுறேன், ஆனால் இளையவ குடிக்க மாட்டேங்க பார்த்துக்கோங்க.
வேணாம் சொல்லிட்டு மேலே ஏறி படுத்துக்கிட்டா. நான் சொன்னேன், கொஞ்சோண்டு குடி பாப்பா நல்லது, ஒரு மடை குடின்னு சொன்னால் குடிக்கவே இல்லை பார்த்துக்குங்க. இங்கே எப்படி படுத்து கிடக்கு பாருங்கள் சோபாவில் ஏறி. சரின்னுட்டு நம்மளும் குடிக்கணும் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவளுக்கே மனசு மாறிடுச்சு. எனக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு தட்டில் உள்ளதை சொல்லிட்டு நக்கிக்கிட்டு தெரிஞ்சா. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். அவள் வாய்க்கு நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன், அதான் அப்படி பண்ணுறா. இல்லைன்னா குடிச்சிருவா. நான் என்ன சொன்னேன், தட்டை வச்சிருப்பாப்பா, கிண்ணத்தில் உள்ளதை குடி, அதான் நல்லாயிருக்கும், தட்டில் உன்னால் குடிக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். அது தொட்டு தொட்டு நக்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அது கடை கடன்னு எடுத்து ஒரு மடை குடிமா குடிமானா குடிக்கவே இல்லை. சரி எப்படியாவது குடிச்சிருவான்னு பார்த்தேன். ஒரே ஒரு மடக்கு, எப்பாடா குடிச்சிட்டா. ஓரளவுக்கு ஒரு மடக்கு குடிச்சிருக்கா. இன்றைக்கி கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணுங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் அவளுக்கு உடல்நிலை இருக்குது பார்த்துங்க. ரொம்ப டயர்டாயிட்டா, இருமல் நிற்கவே மாட்டேங்குது. அதான் சரி எங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் இருமலை பார்த்தீங்களா? தண்ணி எதுக்கு ஓயாமல் கொடுக்குறேன் அப்படின்னா தொண்டை வலிக்கும் பார்த்தீங்களா, அதனால் வெந்நி கொடுப்போன்னு கொடுக்குறேன். சரி அவங்க அப்பா வந்துட்டாங்க, சரி அவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் அந்த குழம்ப எடுத்து கொடுத்துட்டேன். சாரி, அது குழம்பு கிடையாது, சாறு அப்படி சொல்லுவாங்க. நாட்டுக்கோழி சாறு அப்படி ஊற்றி வச்சிருந்தால அதை கொடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பாட்ட கேட்டேன் நல்லா இருக்கான்ட்டு, நல்லா இருக்குனாரு. மழை வருதான்னு பாருங்கண்ணே. எதுக்கு அப்படின்னு கேட்டாப்புல. இல்லை நல்லா இருக்குன்னு சொன்னீங்களேன்னு. உனக்கு ஏதாவது வேலை இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அவங்க அப்பா வரும் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அவங்க அப்பா வந்தால் தான் பிள்ளைகளுக்கு பவர் கிடைக்கும் போல இருக்குது. எப்பயுமே அவங்க அப்பா பார்த்தோன்னே ரெண்டு விளாட ஆரம்பிச்சிருவாளுங்க. அங்கே பாருங்க. சரி அப்படியே விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிற ஒன்று ரெண்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். செல்லுவே தள்ளி விட்டா அவ்வளோ இருக்குது. அவங்க அப்பா வந்துட்டு இருந்தார். ரெண்டு பேரும் ஓரளவுக்கு. நான் அதுக்குள்ளேயும் பின்னாடி போய் என்ன பண்ணேன் அப்படின்னா தும்பை துளசியெல்லாம் பிடுங்கிட்டு வந்தேன். ஏன்னா சின்னவளுக்கு ஆவி பிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தும்பை துளசி பின்னாடி இருக்குது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஆவி பிடிச்சோன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது பார்த்துக்கோங்க. இப்படிலாம் உங்கள் வீட்டு பின்னாடி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரிலாம் தும்பை துளசி போட்டு ஆவி பிடிங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சளி இருந்தாலும் சரியாயிரும் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு ஏன் சளி குறைய மாட்டேங்குதுன்னா இவ ஆவி பிடிக்க மாட்டாளுங்க, அதனால தான் அவளுக்கு குறைய மாட்டேங்குது. நானும் அடிக்கடி இந்த மாதிரி நான் பண்ணிக்கிடுவேன்.
நான் இந்த மாதிரி தான் போட்டு ஆவி பிடிப்பேன் பார்த்துக்கோங்க. சளி அப்படி குறைஞ்சிரும். இவ மூத்தவ டயர்டாகி தூங்கிட்டா பார்த்துங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், உங்கள் அப்பா மறுபடியும் கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. மறுபடி 3:30 ஆயிடுச்சு. சரி எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு சாதம் வச்சு கொடுத்துட்டு குழம்பையும் ஊற்றிட்டு அவளுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அவளும் தூங்கி எழுந்திரிச்சிட்டா. இளையவளுக்கு ஆவி பிடிச்சாச்சு. பிடிச்சாச்சு அப்படின்னா ஓரளவுக்கு ஒன்று ரெண்டாக பிடிச்சேன். அழுதுகிட்டே இருந்தா. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நானும் அந்த ஆவிக்குள்ளே முக்காடு போட்டு குனிஞ்சு அவளுக்கு பிடிச்சேன் பார்த்துங்க. சரின்னு ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு வச்சேன். சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மூத்தவளுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சாப்பாடு வச்சேன். இளையவ அந்த படுத்திருக்கா பாருங்க செல்லை வச்சுட்டு. நீ சாப்பிடலன்னு கேட்டாப்புல, நான் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். சளி அதிகமாக இருக்குது. சரி என்ன பண்ணலாம், அவங்க அப்பா வரையில வெத்தலை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த வெத்தலையில் வந்து விக்ஸை தடவி நம்ம அதில் வெத்தலையை வாட்டி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா சளி குறையும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா எல்லா கைப்பக்குவத்தையும் பார்த்துடணும் இன்றைக்கி அப்படிங்கிறதுக்காகவும் ஆவி பிடிச்சாச்சு. நாட்டுக்கோழி அவளுக்காக வாங்கி தான் கொடுத்தா, சாப்பிடவே இல்லை. சரி வெத்தலை என்ன செய்யலான்னா விளக்கில் காட்டி தான் தடவாங்க. இவன் என் பாப்பா என்ன சொன்னா, ஏம்மா இப்படி பண்ணுங்கம்மா நான் கையில் வச்சுக்கிறேன் அப்படின்னா. சரி உன் பாணியில் செய்வோன்னு சொல்லிட்டு அதை அப்படியே லேசாக வாட்டி நம்ம விளக்கில் காட்டினோம் விளக்கையே தட்டி விட்ருவா இளையவா. அப்படிப்பட்ட ஆள் தான் அவள். இல்லைன்னா விளக்க ஊதி ஊதி விடுவா பார்த்துக்கோங்க. நம்ம தடவை போகிறோன்னு சொல்லிட்டு ஓடிட்டா பார்த்துக்கோங்க. சரின்னு தடவி வச்சாச்சு. எப்படி படுத்திருக்கா பார்த்தீங்களா? சரி இது மறுபடியும் கேட்குற மாதிரி தெரியல, காய்ச்சல் அடிச்சிட்டே இருந்துச்சு. சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிடலாம் அப்படின்னு ஒரே முடிவு பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஹாஸ்பிட்டலு. சரி வாங்க கிளம்பியாச்சு. நானும் கிளம்பிட்டேன். பாய் பாய். சரின்னு அவங்க அப்பா கார் எடுக்க ஆரம்பிச்சிட்டாச்சு. சரி 6:30 ஆயிட்டு. சரி வாங்க ஒரு ஊசியை போட்டு வந்துடுவோம். ஏன்னா நைட்டெல்லாம் இருமிக்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல, சின்ன குழந்தையா இருக்கா, அவளுக்கு தெரியாதுல்ல, நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பா என்ன பண்ணாங்கன்னா, சரி வா அப்படி போய் ஊசி போட்டு வந்துடலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன் பார்த்துங்க. ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே கூட்டம். அங்கே நமக்கு முன்னாடியே ஆவியில் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் புதுசாக ஒன்று வாங்கிட்டோம் ஆவி பிடிக்கிறதுக்கு மாஸ்க்கு. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து எல்லோரும் பிடிச்ச நம்ம பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் வாங்கியாச்சு. ஆவி பிடிக்கிறதுக்குள்ளேயும் இவ அழுத அழுத பார்த்திங்கன்னா அங்கே டாக்டர் எழுந்திரிச்சி வந்துட்டாங்க, நர்ஸ் எல்லாமே எழுந்திரிச்சி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க இவளை. பாப்பா அமைதியாக இரு, அமைதியாக கேட்கவே இல்லை, எனக்கு வேணாமே வேணாம், மாட்டவே மாட்டாதீங்கன்னு ஒரே அழுகை பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன பண்ண, அடம் பிடிச்சி அவங்க அப்பாவை வெளியே நின்றுட்டு இருந்தாங்க காரில், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அவங்கள கையை பிடிக்க சொல்லி எல்லாம் பண்ணோம். அப்போயே அரை குறையாக பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க.
வந்ததுக்கு 500 ரூவா காலி பண்ண தான் மிச்சம். ஆனால் ஒழுங்காக பிடிச்ச மாதிரியே தெரியல. சரி, வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு சுக்குமல்லி டீ போட்டு கொடு அப்படின்னாரு. சரி, சுக்குமல்லி டீ எத்தனை மணிக்கு? 7:30க்கு சுக்குமல்லி டீ போட்டு குடிக்கிறோம். குழம்பையும் சுட வச்சுருவோன்ட்டு குழம்பையும் சுட வச்சாச்சு. நைட்டு சாப்பாடு இது தாங்க இன்றைக்கி, வேறு எதுவுமே பண்ணலை. நம்மளுக்கே டயர்டாக வருது இன்றைக்கி போகிறோம் போங்க. சரின்னு சுக்குமல்லி டீ போட்டு இவளை பாருங்கள், தூக்கம் வருதான் மூத்தவளுக்கு. அது சாப்பிட்டு படுதாயே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அப்பாவுக்கு சாப்பாடு வச்சாச்சு. மணி 10 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி சண்டே பொழுது எப்படி போச்சுன்னு பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.